அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பிரதோஷம், அதை பற்றின வீடியோ, அதுக்கான ஒரு முக்கிய தீபம் ஏற்ற போகிறேன்னு சொல்லி நான் ஷார்ட்ஸில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து subscribe பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிவசிவ என்கிலார் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் சிவசிவ என்னை சிவகதி தானே. இந்த பிரதோஷ நாளில் என்ன வழிபாட வச்ச அந்த சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த நந்தி தேவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் வந்து பிரதோஷ வழிபாடு கடந்த 3 மாசமா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பிரதோஷ வழிபாடுங்கிறது நான் இப்போ வந்து சிவன்கிட்ட ரொம்ப நெருங்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அது என்னன்னு தெரியல. பிரதோஷ தினத்துல நான் வந்து நான்வெஜ் கூட சாப்பிட்ட ஆள் தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3 மாசமாவே பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரதோஷ நாட்களில் சிவன் கோயிலுக்கு நான் போகிறேன், விளக்கேற்றுறேன், பிரதோஷ வழிபாடு வீட்டிலையும் செய்கிறேன். அந்த அருள், சிவனோட அருளும் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரி, வருஷத்தில் வர மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்கு 4 கால பூஜை வந்து நாங்கள் வந்து பண்ணுவோம். அதனுடைய பலனோ என்னமோ தெரியல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த வருஷம் வந்து 2024 மகா சிவராத்திரி அன்னைக்கு நான் வந்து சிவனுக்கு வழிபட முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் இப்போ யோசிக்கிறேன், பிரதோஷ நாட்களில் நான் வந்து ஒரு 5-6 வாரம் தொடர்ந்து வந்து நான் இப்போ போயிட்டுருக்கேன். ஒரு 3 மாசமாவே நான் போயிட்டுருக்கேன். அப்போ வந்து சிவன் வந்து நீ கவலைப்படாத, பிரதோஷத்தில் வந்து வழிபடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால அந்த சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கடவுள் நம்மள்ட்ட இப்படிதான் பேசுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கு வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த சிவபெருமானுக்கு என்ன வந்து நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறோம், என்ன விளக்கு ஏற்ற போகிறோம், அதெல்லாம் வந்து தொடர்ந்து நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எந்த பூஜையாக இருந்தாலும் முதல்ல நம்ம மங்களகரமாக இருக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனும் போகிறதுனால நான் வந்து நல்ல சாரியாகவே கட்டிக்கிட்டேன். வீட்டில் இருந்திருந்தா கொஞ்சம் சிம்பிளாக கட்டியிருப்பேன். அதனால் வந்து இன்னைக்கு வந்து ஓணம் பண்டிகைனால அந்த ஞாபகார்த்தமாக நான் வந்து இன்னைக்கு கேரளா சாரி தான் வந்து வியர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் வந்து நான் வந்து குலதெய்வத்தை நினச்சி வந்து விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். உருளிலேயே வந்து நான் வந்து விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். இந்த உருளி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது திருஷ்டிக்கு. நிலைவாசலில் வந்து இருக்கிற என்னோட கற்பக விநாயகரையும் நான் வணங்கிட்டு இந்த பூஜையை வந்து நான் தொடங்கியிருக்கேன். எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் எவ்வளவு பெரிய கடவுளை நீங்க வணங்கினாலும் முதல்ல விநாயகரை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் தான், குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மற்ற வழிபாடுகளை செய்யணும். குலதெய்வ பானை பத்தியும் நான் வீடியோல ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த பானையில இருக்க விளக்கு தான் நான் ஏத்துனேன். இந்த குலதெய்வ பானை வந்ததுக்கு அப்புறம், இந்த விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் எந்த ஒரு பூஜையும் எனக்கு தடைப்பட்டதும் கிடையாது. குலதெய்வத்தோட ஆசையும் எனக்கு வந்து தொடர்ந்து இருக்குங்கிறதை எனக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த குலதெய்வ விளக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு உரியது நமசிவாயா அந்த மந்திரத்தை பஞ்சபூதங்களை நினைச்சு நான் வந்து 5 முக deepam தான் வந்து இந்த பிரதோஷத்தன்னைக்கு ஏத்துவேன். இன்னைக்கும் வந்து அப்படிதான் நான் வந்து ஏத்திருக்கேன். முதல்ல வந்து 5 முக deepam வந்து ஏத்தியிருந்தேன். நமக்கு இந்த நாளில், இந்த பிரதோஷ நாளில் தோஷங்கள் அனைத்தும் விலகி நமக்கு வந்து நல்ல வழி பிறக்கணும், கர்மாலாம் குறைஞ்சி நம்ம வந்து நல்லபடியாக வந்து வாழணும். நம்ம ஏதோ முன்பிறவியில தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறு செஞ்சிருந்தா அந்த மன்னிச்சு இந்த பிறவியில நம்ம இந்த அளவுக்கு வந்து இறைவனை வந்து நம்ம வேண்டறதுக்கு வாய்ப்பளிச்ச அந்த கடவுளுக்கு நன்றி செஞ்சு நம்ம வந்து இந்த பூஜைகளை வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நான் வந்து இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு செஞ்சிருக்கேன். காலையில வந்து பாத்தீங்கன்னா வீடெல்லாம் தொடச்சிட்டு நல்லா வந்து மாப்பெல்லாம் போட்டு விட்டாச்சு. இப்போ வந்து நான் இப்போ ஒரு விளக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த விளக்கு தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறேன் என்ன விளக்குன்னு. முதல்ல வந்து 2 அகல் விளக்கோ இல்லை இந்த மாதிரி 2 பித்தளை விளக்கோ எடுத்துக்கோங்க சின்னதா. ஊமத்தங்காய் பத்தி நான் நேற்று திருஷ்டிக்காக வந்து ஷார்ட்ஸ்ல வந்து சொல்லியிருந்தேன். இந்த ஊமத்தங்காய் deepam தான் வந்து இன்னைக்கு ஏத்த போறோம். இது வந்து சிவபெருமானுக்கு உரியது. இதை நினைச்சு யாரும் பயப்பட வேணாம். ஊமத்தங்காய்ங்கிறது விஷ செடின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு முள்ள முள்ளால எடுக்கணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இதுல இந்த தீபத்தை நம்ம ஏத்தும் போது நம்ம கஷ்டம் வந்து கரைஞ்சு போகும். அதே மாதிரி சிவபெருமானுக்கு உரிய இந்த ஊமத்தங்காய் தீபத்தை நம்ம தொடர்ந்து ஒரு 9 வாரம் இல்ல 11 வாரம் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு, அதாவது கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை, இதை விட்டா எனக்கு வேற வழியே இல்லை, நீதான் சரணாகதின்னு சொல்லிட்டு நம்ம சரணாகதி அடையும் போது இந்த தீபத்தை ஏத்தி வழிபட்டோம்னா கண்டிப்பா வந்து இதற்குரிய பலன் நிச்சயமா கிடைக்கும். இந்த ஊமத்தங்காய் தீபத்தை ஏத்துறதுக்கு முன்னாடி ஊமத்தங்காயை கட் பண்ணிட்டு அதுல வந்து உள்ள இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு அகல் விளக்கு மாதிரி நமக்கு கிடைச்சிரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா இலுப்பை எண்ணெய் தான் ஏத்தணும். அந்த இலுப்பை எண்ணெய் தான் ஏத்தும் போது தான் நமக்கு வந்து அதற்குரிய பலன் கிடைக்கும். நல்லெண்ணெய் ஏத்த வேண்டாம், இலுப்பை எண்ணெய் ஏத்துங்க. ஏன்னா பரிகாரத்துக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த 5 எண்ணெய் விளக்கு, அதே மாதிரி 3 எண்ணெய் விளக்குலாம் சொல்லுவாங்க. இந்த பரிகாரத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து இலுப்பை எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த ஊமத்தங்காய் வந்து நம்ம உங்க வீட்டு பக்கத்துல செடிகள்ல இருந்தா பறிச்சுக்கலாம். நான் வந்து பறிச்சுட்டு தான் வந்து விளக்கு ஏத்துறேன். இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இந்த ஊமத்தங்காயில நம்ம வந்து அந்த விளக்கு மேல வச்சுட்டு அதுல வந்து நான் வந்து இலுப்பை எண்ணெயை ஊத்திட்டு மஞ்சள் திரி தான் வந்து இன்னைக்கு வந்து நான் போட்டிருக்கேன். மங்களகரமா இருக்கணும். மொத மொத வந்து நானும் ஒரு வேண்டுதல் வச்சுதான் இன்னைக்கு வந்து ஏத்துறேன். 9 வாரம் பிரதோஷத்துக்கு ஏத்தலாம் அப்படின்னு இருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்திலேயோ இல்லை வந்து செவ்வாய்க்கிழமைகளையும் நம்ம ஏத்தலாம். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இல்லைன்னா பிரதோஷ நாட்கள்ல நீங்க வந்து ராகு கால நேரத்துல நீங்க வந்து ஏத்தி உங்க வேண்டுதலை உங்களுக்கு எந்த நாள் ஒத்து வருமோ தொடர்ந்து அந்த நாட்கள்லயே பண்ணுங்க. இப்ப பிரதோஷம்னு எடுத்தீங்கன்னா தொடர்ந்து பிரதோஷ நாட்கள்ல மட்டும் ஏத்துங்க. இல்ல வெள்ளிக்கிழமை ஏத்துறீங்கன்னா தொடர்ந்து 9 வெள்ளி 11 வெள்ளி அப்படின்னு சொல்லி ஏத்துங்க. அதான் வந்து நல்லது. இந்த மாதிரி நம்ம விளக்கு வந்து ஏத்தும் போது நமக்கு தீராத கஷ்டங்கள் தீரும். அதே மாதிரி விஷத்தை வந்து முறிக்கிறதுக்கு இன்னொரு விஷத்தோட அந்த இதுதான் மருந்தா நமக்கு பயன்படுத்துவோம். இப்ப பாம்பு நமக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாம்போட விஷம்தான் வந்து மருந்தா வந்து நம்ம வந்து பயன்படுத்துறோம். அதே மாதிரி தான் இந்த முள்ள முள்ளால எடுக்கிற மாதிரி நம்ம கஷ்டத்தை கஷ்டத்தால நம்ம கஷ்டப்பட்டு வேண்டி இந்த விளக்கை வந்து நம்ம ஏத்தி அது மூலமா வந்து நம்ம கஷ்டத்தை வந்து சரி பண்ண போறோம். அதுதான் வந்து இந்த விளக்கோட அர்த்தமும். இந்த ஊமத்தங்காய் வந்து சிவபெருமானுக்கு உரியதுனாலதான் இந்த தீபத்தை வந்து ஏத்த சொல்றோம். அதே மாதிரி இலுப்பை எண்ணெய் வந்து ஒரு இலுப்பை எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 நெய் விளக்குக்கு சமம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த இலுப்பை எண்ணெய் வந்து நம்ம கோவில்களில் ஏற்றலாம். இந்த மாதிரி பரிகாரங்களுக்கு நம்ம ஏற்றலாம். குலதெய்வ கோயிலுக்கு போறீங்கன்னா கண்டிப்பா இலுப்பை எண்ணெய் கூட நீங்க வாங்கி ஏற்றலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு எண்ணெய். நல்லெண்ணெய் வந்து மகாலட்சுமி அம்சமுடையது. அது வந்து நம்ம வீட்டில் ஏற்றுவோம், காமாட்சி தீபத்துக்கு ஏற்றுவோம். இந்த மாதிரி பரிகாரத்துக்கு குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் நம்ம ஏற்றும் போது இலுப்பை எண்ணெய் ஊற்றலாம். நான் புற்றுக்கோயில் நாகமணி கோயிலுக்கு போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் இலுப்பை எண்ணெய் தான் ஊற்றுவாங்க. ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த ஒரு தீபம் இது. இதை வந்து நீங்கள் வந்து நல்லபடியாக வந்து வேண்டிக்கோங்க. இதை வந்து செய்யணும். அதாவது ரொம்ப பிரச்சனை இருக்குங்கிறவங்க இதை ஏற்றலாம். இல்லை சிவபெருமானை நினைச்சு ஒரு அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் பிரதோஷ நேரத்தில் வழிபடலாம். எனக்கு வந்து பெரிய பிரச்சனைங்கிறதுக்காக நான் ஏற்றலை. எனக்கு ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன் சிவபெருமான்கிட்ட. இதை வந்து நான் தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேண்டுதல் வச்சிருக்கேன். 9 வாரம் செய்யலான்னு வேண்டியிருக்கேன். அந்த வேண்டுதல் நிறைவடைஞ்சோடனே நான் கண்டிப்பாக share பண்ணுறேன். நீங்களும் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு முக்கியமாக ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்க விஷயம், நடக்காம இருக்க விஷயம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த தீபத்தை ஏற்றி நல்லபடியாக பயனடையலாம். இந்த தீபத்தை நினைச்சு யாரும் பயப்பட வேணாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை நீங்கள் நல்லா வெட்டி அந்த இதில் வந்து எண்ணெய் ஊற்றுனி திரியெல்லாம் ஊற்றுனதுக்கு அப்புறம் நல்லா கைகளை வந்து சோப்பு போட்டு கழுவ மறந்துடாதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் விஷத்தன்மை உடையது தான், அது எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து பாதுகாப்பாக செய்யுங்க. குழந்தைங்க கையில கிடைக்கிற அளவுக்கு வச்சுக்காதீங்க. இந்த விளக்கு வந்து நீங்கள் வெள்ளி, செவ்வாய், அதே மாதிரி ஞாயிறு இல்லை பிரதோஷ நாட்கள்ல, அதாவது சிவபெருமானுக்கு இந்த விளக்கு வந்து ஏத்துறது, மற்ற கடவுள்களுக்கு கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊமத்தங்காய் தீபத்தை தொடர்ந்து வந்து ஏத்தி நீங்க வந்து நல்ல பலன் அடைஞ்சீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. நானும் வந்து என்னோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா கண்டிப்பா வந்து உங்ககிட்ட நான் share பண்ணுவேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து நீங்க வந்து ஆதரவு கொடுக்கணும். அதே மாதிரி சாம்பிராணி, தூப தீபம் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து வீடு வந்து சுத்தம் பண்ணியாச்சு. ஏன்னா புரட்டாசியும் வரப்போகுது. இனிமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல அசைவம் சமைக்க மாட்டோம். அதனால எப்பவுமே நம்ம டெய்லியுமே மாதவிடாய் தவிர்த்து நம்ம விளக்கு ஏற்றி நல்லபடியா சாமி கும்பிடலாம். இந்த புரட்டாசி மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறதையும் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோல சொல்லுவேன். தொடர்ந்து நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. subscribe பண்ணாம பாக்குறவங்க தயவு செய்து subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஊமத்தங்காய் தீபத்தை வந்து நான் வந்து ஏத்துனது மட்டும் இல்லாம ஊமத்தங்காய் திருஷ்டிக்காகவும் நான் வந்து பாத்தீங்கன்னா வாசல்ல வந்து கட்டியிருப்பேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கட்டிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து 2 நாளா வந்து உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு. அது வந்து ரொம்ப கொஞ்சம் அசதியா இருந்துச்சு. ஆனா வெளியே நான் காட்டிக்கல. ஆனா ரொம்ப முடியல தான். அதுக்கப்புறம் தான் இந்த திருஷ்டி பரிகாரத்தை வந்து நான் செஞ்சிருக்கேன். அதனால வந்து தொடர்ந்து நீங்களும் செய்யுங்க. எந்த கல்யாணம், குழந்தை பேறு, ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த விளக்கை ஏத்தி இன்னைக்கு வந்து பிரதோஷ கால நேரத்துல 4:30 to 6 நீங்க ஏத்துங்க. நான் வந்து ஈவினிங் வந்து வெளியே போறதுனால சிவபெருமானை நினைச்சு அவர்கிட்ட மன்னிப்பும் கேட்டு இந்த நேரத்துல நான் ஏத்துறேன்ப்பா, என் வேண்டுதலை ஏத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ஏத்திருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஏற்ற முடியாட்டியும் வர வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ புரட்டாசி 1 பௌர்ணமி தினம் தான், அன்னைக்கு கூட நீங்க சிவபெருமானை நினைச்சு இந்த தீபத்தை ஏத்தலாம். பௌர்ணமி அன்னைக்கு ஏத்துறதும் சிறப்பு தான். நீங்க எந்த நாள்ல ஏத்துறீங்களோ அதுலயே வந்து தொடர்ந்து ஏத்த பாருங்க. அப்பதான் வந்து நமக்கு அதற்குரிய பலன் வந்து கிடைக்கும்.
இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்த உங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இது போன்ற ஆன்மீக தகவல் வீடியோ, அதே மாதிரி மோட்டிவேஷன் வீடியோ எல்லாமே நம்ம சேனல்ல வரும். தொடர்ந்து வந்து subscribe பண்ணுங்க. இந்த தீபாராதனையை எடுத்துக்கோங்க. பிரதோஷத்தை பத்தி நான் நிறைய வந்து வீடியோ வந்து ஷார்ட்ஸும் அதே மாதிரி நான் போன கோவில்களை பற்றியும் நான் போட்டிருப்பேன். பிளேலிஸ்ட்ல போய் ஆன்மீகம்ங்கிற இதில் போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கும் நல்லபடியா எல்லாமே நடக்கும். ஓம் நம சிவாய போற்றி, தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குழந்தை பேறு, திருமண தடை, வேலைவாய்ப்பு, இது மூணு தான் முக்கியமா இருக்கும். அது எல்லாருக்குமே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.